அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி வானிலையில் ஏற்பட்ட திடீர் மாற்றம், பள்ளிகள் திறக்கப்படும் தேதி தள்ளி வைக்கப்படுமா? பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் வெளியிட்ட பல முக்கிய அறிவிப்புகள் பற்றி இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. உங்களுக்கு பள்ளிகள் திறப்பு பற்றி பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்க இருக்க பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். தமிழ்நாட்டில் பத்தாம் வகுப்பு மாணவர்களுக்கு வரக்கூடிய மார்ச் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி முதல் ஏப்ரல் மாதம் பாஞ்சாம் தேதி வரை தேர்வு நடைபெற்றது. அதன் பிறகு பள்ளிகள் திறக்கப்படும் தேதி தள்ளி வைக்கப்படுமா என கேள்வியில் அவ்வப்போது எழுப்பப்பட்டு வருகின்றனர். இந்த சூழ்நிலையில் கோடை விடுமுறை முடிந்து திட்டமிட்டபடி பள்ளிகள் ஜூன் மாதம் இரண்டாம் தேதி திறக்கப்படும் என ஏற்கனவே பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் அறிவிக்கப்பட்டனர். தற்போது வரை அந்த நிலைப்பாட்டில் தான் இருக்கிறோம். கோடை வெயிலின் தாக்கம் வானிலை ஆய்வு மையத்தின் நிலவரங்களை காலநிலை மேலாண்மை குழு ஆய்வு செய்து வருகிறது. ஏற்கனவே அவர்கள் வழங்கும் அறிவுறுத்தலின்படிதான் பள்ளிகள் திறக்கப்படும் தேதி முடிவு செய்ய உள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். அது மட்டுமல்லாமல் கோடை விடுமுறை முடிந்து பள்ளிகள் திறக்க இன்னும் பன்னிரண்டு நாட்கள் மட்டுமே உள்ளது. கோடை வெயிலால் பள்ளிகள் திறக்கப்படும் தேதி தள்ளி வைக்கப்படுமா என எதிர்பார்த்து உள்ளனர். தற்போது தமிழ்நாட்டில் கனமழை வெளுத்து வாங்கி வருகிறது. இதனால் வெயிலின் தாக்கம் வெகுவாக குறைந்துள்ளது. எனவே பள்ளிகள் திறப்பில் மாற்றம் இருக்காது என கல்வியாளர்கள் தெரிவித்து வருகின்றனர். ஜூன் மாதம் இரண்டாம் தேதி பள்ளிகள் திறக்கப்பட்டாலும் கனமழை ரெட் அலர்ட் விடுக்கப்படும் மாவட்டங்களுக்கு வழக்கம் போல் விடுமுறை விடப்பட வாய்ப்பு இருப்பதாக தற்போது முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டனர். அதாவது இப்போ ரீசெண்டாக தமிழகத்தில் குறிப்பிட்ட மாவட்டங்களில் கனமழை பெய்து வருவதன் காரணமாக வானிலையில் ஏற்பட்ட மாற்றம் காரணமாக தமிழகத்தில் மீண்டும் கனமழை பெய்துள்ளது. இதன் காரணமாக தற்போது வரை ஜூன் மாதம் இரண்டாம் தேதி அனைத்து பள்ளிகள் திறக்கப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டார்கள். ஆனால் குறிப்பிட்ட மாவட்டங்களுக்கு மழையின் தாக்கம் மீண்டும் அதிகரிக்கப்பட்டால், அதாவது ரெட் அலர்ட் விடுக்கப்படும் மாவட்டங்களுக்கு கண்டிப்பாக மாவட்ட வாரியாக விடுமுறை விடப்படும் என தற்போது முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டனர். அது மட்டுமல்லாமல் இன்னும் இரண்டு நாட்களில் புதிய புயல் உருவாக உள்ளதன் காரணமாக அந்த வானிலை நிலவரம் கருத்தில் கொண்டு மீண்டும் பள்ளிகள் திறக்கப்படும் தேதி தள்ளி வைக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக தற்போது ஒரு முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டனர். ஆனால் தற்போது நிலவரப்படி அனைத்து பள்ளிகளும் ஜூன் மாதம் இரண்டாம் தேதி கட்டாயம் திறக்கப்பட வாய்ப்பு இருப்பதாக தற்போது அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் அறிவிக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.